மொதல் முறையாக tamil anytime entertainment சேனலுக்கு வரீங்களா? அப்போ வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃப்யூச்சரில் வரக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம tamil மொழியில் கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
எனதருமை விவசாய சொந்தங்கள் அனைவரையும் இந்த காணொலி மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ பசுமை குடில்களுக்கான maniyam பற்றி. இந்த பசுமை குடில்கள் எதுக்காக அமைக்கப்படுது, பசுமை குடில் அமைக்க எவ்வளவு செலவாகும், பசுமை குடில் அமைக்க அரசு தர்ற maniyam எவ்வளோ, இதை பெறுவதற்கு என்ன தகுதி இருக்கணும், மானியத்தை பெற எப்படி விண்ணப்பிக்கணும், இது போன்ற கேள்விகளுக்கு இந்த காணொலியில் விரிவான விளக்கம் இருக்குது. இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல பசுமை குடில்லாம் என்னன்னு பார்ப்போம். பயிர்களில் நிலத்துல, அதாவது நிலத்துல பயிர்கள் வந்து பயிரிடப்பட்டு வெளி சூழல்னால பாதிக்காமல் இருக்க பாதுகாப்பாக வளர்வதற்கோ வெப்பநிலை அதற்கு தேவையான வெப்பநிலை, ஈரப்பதம் ரெண்டையும் ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி அல்லது பிளாஸ்டிக், அதாவது ஒளி ஒளி புகவிடும் பிளாஸ்டிக் போன்ற சாமா போன்ற சாமான்களை கொண்டு ஏற்படுத்தப்படும் அமைப்பு தான் வந்து பசுமை குடிலுங்க. இந்த பசுமை குடில் அமைப்பதன் மூலமாக விவசாயத்திற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லைனாலும் பயிர்களுக்கு அந்த காலநிலை பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு பசுமை குடில் அமைக்கப்படுது. அதாவது பருவம் கடந்து நம்ம பயிர் செய்ய முடியும் இந்த காலத்துல, ஓகேங்களா? சரி, இந்த பசுமை குடில்களை அமைப்பதற்கான maniyam பத்தி இப்போ பார்க்கலாம் வாங்க. தேசிய தோட்டக்கலைத்துறை இயக்கம், அதாவது தோட்டக்கலைத்துறை மூலமா பாதுகாக்கப்பட்ட சூழலில் பயிர் சாகுபடி அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக ஐம்பது சதவீத maniyam, அதிகபட்சமாக நாலாயிரம் சதுர மீட்டர் வரைக்கும் பசுமை குடில் அமைக்க ஐம்பது சதவீத maniyam தர்றாங்க. சரி, இந்த திட்டத்தின் மூலமா பயன்பெறணும்னா நீங்க சென்னை, காஞ்சிபுரம், கரூர், நாமக்கல், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, திருவாரூர், தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற ஒன்பது மாவட்டங்களில் தவிர்த்து பிற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயம் இருந்தாலே போதும். அதாவது அனைத்து விவசாயிகளுக்கும் திட்டம் பொருந்தும். இதே மாதிரி தோட்டக்கலைத்துறையோட மற்றொரு திட்டமான பசுமை குடில் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டத்தின் மூலமா ஐம்பது சதவீத maniyam தராங்க. அதிகபட்சமாக நாலாயிரம் சதுர மீட்டருக்கு ஒரு நபருக்கு என்ற விகிதத்தில் பெற முடியுங்க. இந்த திட்டத்தின் மூலமா அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் பயன்பெற முடியும். அடுத்ததா தோட்டக்கலைத்துறையோட பெருநகர காய்கறி வளர்ச்சி திட்டத்தின் மூலமா நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு மானியமாக தர்றாங்க. அதிகபட்சமாக நாலாயிரம் சதுர மீட்டருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக குழுவாக இணைந்து செயல்படக்கூடிய விவசாயிகள் மட்டும்தான் மானியத்தை பெற முடியும், ஓகேங்களா? மற்றதுக்கெல்லாம் வந்து அதாவது விவசாயிகள் மற்ற விவசாயிகள் வந்து maniyam பெற முடியும். ஆனால் இந்த திட்டத்துக்கு மட்டும் குழுவாக இணைந்து செயல்படக்கூடிய விவசாயிகள் இருக்காங்கல்ல, தங்களுக்கு தேவையான வேளாண் கருவிகள் போன்றதெல்லாம் வந்து வாங்கிக்கிறதுக்கு உரம் எல்லாத்தையும் வந்து குழுவாக இணைஞ்சு வந்து செயல்பட்டு வாங்கிக்கிடுவாங்க. அந்த விவசாயிகளுக்கு தான் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக வந்து maniyam கிடைக்கும். சரி நண்பர்களே, இந்த மானியத்தை பசுமை திட்டத்திற்கான மானியத்தை பெறுவதற்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல ஆதார் அட்டை நகல், அப்புறம் ரெண்டாவதாக குடும்ப அட்டை நகல் வேணும். அடுத்து சிறு குறு விவசாய சான்றிதழ் தேவைப்படும் பட்சத்தில், அடுத்து வந்து புகைப்படம், ஓகேங்களா. அடுத்து நிலம் தொடர்பான ஆவணங்கள், அடுத்து வந்து தண்ணீர், நீங்கள் விவசாயத்தை பாய்ச்சக்கூடிய தண்ணீர் மற்றும் மண் பரிசோதனை அறிக்கை, இது மட்டுமே போதுமானது. இந்த திட்டத்திற்கான maniyam குறித்த விரிவான தகவல்களுக்கு மானியத்தை பெற விண்ண விண்ணப்பிக்கிறதுக்கும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட வருவாய்த்துறை அலுவலகத்தையும் மாவட்ட வேளாண் பொறியியல் துறை அலுவலகத்தையும் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் சென்னைக்கு தொடர்பு கொண்டு விரிவான தகவல்களை பெற முடியும். அதற்கான முகவரி இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். மேலும் விவசாய சார்ந்த தகவல்களுக்கு நமது சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.